Dharmapuri அரூா் அருகே சாலையில் வலம் வந்த பச்சோந்தி. தருமபுரிமாவட்டம் அரூா் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மழை தொடர்ந்து பெய்து வரும் காரணத்தினால் குளிர்ந்த சீதோசன நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கொளக்கம்பட்டி வனப்பகுதியில் அரூா் செல்லும் சாலையில் இருக்கும் இடத்திற்கு ஏற்ப நிறத்தினை மாற்றும் தன்மையுடைய இரண்டு பச்சோந்திகள் ஹாலிவுட் திரைப்படங்களில் வரும் கிராபிக்ஸ் வடிவமைப்பு போல் பொதுமக்களை கவரும் வகையில் மெதுவாக சாலையில் வலம் வந்தது. இதனை அந்த பகுதியில் பயணித்த இருசக்கர வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் என அனைவரும் நின்று கண்டு ரசித்தனர். சாலையில் பச்சோந்தி ஊர்ந்து செல்லும் காட்சியை பார்த்த வாகன ஓட்டிகள் அவற்றிற்கு இடையூறு செல்லாமல் ஒதுங்கி சென்றனர். அரிய வகையில் தென்படும் பல்லி வகையைச் சார்ந்த பச்சோந்திகள் அடிக்கடி இது போன்ற மழை காலங்களில் அரூா் பகுதியில் உள்ள வனத்தை ஒட்டிய சாலைகளில் கடந்து செல்வது குறிப்பிடத்தக்கது.
வந்து அழகா வந்து இங்க போக
ஓ, இங்கே நான் அதுக்கு தெரியாது இதுக்கு மேலே. சரி, வரட்டுங்களா?
ஆ.
ஏதாவது விசேஷமா?
ஒன்று இந்த இதில் ஏதாவது பண்ணுங்க.
நீங்கள் வாங்க.
இது ரோடெல்லாம் போட்டுனுக்குறாங்க. அப்படியே பெருக்கி போடலாம். பெருக்குனா அப்படியே வருது.
மழை பெஞ்சுதுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது எதுக்கு போட்டுனாங்க?
கண்ணு பாருங்க.
ம். அப்படியே உருட்டுது. அந்த பக்கம் பின்னாடியும் பாக்குது, முன்னாடியும் பாக்குது.
அக்கா, அது கண்ணு 360ல போகுதே.
வைக்குது. ஆ, தடைகளை தாண்டி செல்லும் பச்சோந்தி.